ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு makeup ஒன்று புக் ஆகிருக்கு. அதுக்காக நம்ம makeup பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் பக்கத்தில் அய்யலூர், அய்யலூருக்கு பக்கத்தில் புதுப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம். அங்கே தான் நம்ம வந்து கிளம்பிட்டோம். நான் எப்பயுமே makeup போனாலுமே இன்ட்ரோ நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா தான் இந்த vlog வந்து கண்டினியூ ஆகும். என்னங்க, அவங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்குவோம்.
ஆமாம்,
எப்போ makeup பண்ணாலும் இப்படி தான் என் கூத்து நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி என்ன நடக்க போதோ தெரியல அவங்கள. ஏன்னா நம்மளோட கிளைண்ட்டோட ப்ரைவேசி வந்து ரொம்ப முக்கியம். என்னங்க, இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
ம் ரெண்டரை.
நம்ம வந்து நாலு மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு கால் பண்ணி ஆறு மணிக்கெலாம் பொண்ணு வந்து ரெடியாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்கம்மா, அதனால் நீ மூணு மணிக்கெலாம் வந்துடுமா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா என்னால் vlog வந்து கண்டினியூ பண்ண முடியும். அவங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா இந்த vlog இதோட முடிக்கப்படும். இதை நான் முன்னாடியே நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இதுக்குள்ளே போயிடலாம். நம்மக்கிட்ட சாரீ ட்ராப்பிங், மேக்கப்பு, அது மட்டும் இல்லாமல் ரெண்டலுக்காக இருக்கட்டும், சேல்ஸுக்காக இருக்கட்டும், ஜுவல்ஸ் நம்ம வந்து சேல்ஸ் ரெண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது, உங்கள் வீட்டில் நடக்கிற ஏதாவது விசேஷங்களுக்கு makeup தேவைப்பட்டாலோ, ஜுவல்ஸ் தேவைப்பட்டாலோ, சாரீ ட்ராப்பிங் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட மேக்கப்பு எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். என்னங்க, போகலாம்.
ஆமாம்,
தம்பியை வந்து விட்டுட்டு தான் போகிறோம். தம்பியை கொண்டு போய் எங்கள் மாமியார் வீட்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போக போகிறோம். போமாங்க.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
இப்போ தான் நம்ம வடமதுரை கிட்ட போயிட்டு இருக்கோம். நான் அயலூர் போகணும். மேக்கப் பேக் இங்கே இருக்குது. பெட்ரோல் போடலான்ட்டு நின்றுருக்கோம். மோர்பட்டி கிட்ட நின்றுருக்கோம். மோர்பட்டி தான் அது. ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கு பாரு மண்டபமா வீடான்னு தெரியல.
இறங்கி வரியா?
திருவிழாவா என்னன்னு தெரியல. வா, இந்த சைடு தான் போதா?
லொக்கேஷன் இங்கேருந்து தான் போட்டிருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ.
இப்போதான் நம்ம மேக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்தோம். தள்ளிக்கு சாமி. இப்போ தான் நம்ம மேக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்தோம். நம்ம சொன்னது மாதிரியே அவங்க வந்து போஸ்ட்டு யூடியூப்லாம் வீடியோலாம் அப்லோடு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நம்ம இதுலேயும் போட முடியாது இல்லையா, அதனால் நான் வந்து போடலை. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கருவா வந்து ஒரு அரை மணி நேரம் நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அவர் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து திண்டுக்கல் வந்து போக போகிறோம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து நம்ம வந்து தேங்காய் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து சரி பிரீதா வீட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வந்ததான் நம்ம யார் யாருக்கும் வாங்கிட்டு வந்தோமோ அவங்களுக்குலாம் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கிளம்ப போகிறோம். அதனால் இப்போ இல்லை, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் நினச்சேன் சரி போஸ்ட்லாம் போட விடுவாங்க அப்படின்னு நினச்சேன். சரி ஓகே, அவங்க போட விடல, அவங்களோட ப்ரைவேசி தானே நம்மளுக்கு முக்கியம். சரி ஓகே, அங்கே போயிட்டு நம்ம பிரீதா பிரீதா அவங்க தங்கச்சியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் vlog continue பண்ணுறேன். வீடு வந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம்ல ரெண்டு மூணு நாளாகவே வீடு வந்து காற்றடிச்சு காற்றடிச்சு வெறியும் அந்த வேப்பந்தலையாக கிடந்துச்சு. காலையெல்லாம் கூட்டி விட்டு போனேன் மேக்கப்புக்கு போகும்போது. திருப்பி ஒரு தடவை வீட்டை க்ளீனாக சுத்தம் பண்ணலாம், அவர் தூங்கி எந்திரிக்கிற மட்டும். என்ன சாமி தம்பி வந்து வெயிலே போனாலும் நல்லா கருப்பாயிட்டான். ஏண்டி தங்கப்பா
ஊதி கிடந்து.
கடிச்சு வைக்குது, கடிச்சு அடிக்க கூடாது, அம்மா கொலிக்குது. காலையில போறோம்னு சொல்லி சொன்னேன். பன்னெண்டு மணி போல போகலாம் திண்டுக்கலுக்கு போய் பிரீதா வீட்டுக்கு கொடுத்து பா பிரீதா வீட்டுக்கு போய் பிரசாதத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான் இருந்தேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா நாலு. பிள்ளைய பள்ளிக்கூடம் விட்டே போகுதுங்க. இவரும் தூங்கிட்டாரு, வாடகைக்கு போயிட்டு வந்தாரு. சரி வாடகைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் நம்ம வந்து கிளம்புறோம். ஏ சாமி?
ஆமாம்மா,
எங்கே போகிறோம்?
ஆமாம்மா.
எங்கே போகிறோம்?
சீதா வீட்டுக்கு போறேன்.
பீத்தா வீட்டுக்கு போகிறோம்.
பிரீதா பிரீதா பிரீதா. இன்னைக்கு அதுவும் இல்லாமல் வியாழக்கிழமை சந்தைன்றதுனால நம்ம கட்டப்பை எடுத்துகிட்டு போகிறோம். பிரீதா வீட்டுக்கு எப்படி போனாலும் அந்த பிள்ளை வீட்டுக்கு போனாலும் நம்ம லேட்டாக தான் விடுவாள். அங்கே போயிட்டு அப்புறமா வரும்போது சந்தைக்கு வந்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. பிரீதா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே என்னென்னலாம் ஃபன் நடக்குது அப்படின்றத முடிஞ்சால் நான் விலாகாக வந்து ஷூட் பண்ணுறேன். போகலாம்.
போலாம்.
இந்த பிள்ளை அவங்க அக்கா வீட்டில் இருக்காள், அதனால சரி கொண்டாந்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். மொதல் தடவை அவங்க அக்கா வீட்டை கண்டுபிடிக்கிறப்பையும் இப்படித்தே அலைஞ்சோம், ரெண்டாவது தடவை கண்டுபிடிக்கிறப்பையும் இப்படித்தேன். என்னடா தம்பி ஹேர்ஸ்டைல் இது?
இதா
என்னடா அங்கங்க நட்டுக்கிட்டு நிக்குது?
ஆ நல்லாயா
நல்லா இல்ல.
இதான் இதான் வந்து என்ன சொல்றது?
Dream eleven.
இதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளை நிற்கிதுல, அதை பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க.
பின்னாடி.
ஆஹா, ஒன்னைத்தையும் பார்த்தேன் நான்.
சரி
அந்த பிள்ளை நம்ம பார்க்கவே இல்லை.
யோசிச்சிட்டேன். என்னடா கருப்பாயிட்ட? பீச்சு தண்ணிலே குளிச்சா?
பீச் நடந்து போனதுனால கருப்பானேன்னு சொல்ல மாட்டேங்கிற.
இல்ல, கடற்கரை தண்ணியில இந்த இங்க போய் வளைஞ்சா தானே.
உங்க அக்கா வீடு எங்கிட்டு இருக்கு? இங்கிட்டு போய் வளைஞ்சானா?
ம் ஏய் நல்லா இருக்கியா? ம் எப்படி இருந்துச்சு சுற்றுப்பயணம்? என்னடா
என்னடா பீ தாத்தா வீட்டுக்கு போலாம், பீ தாத்தா வீட்டுக்கு போலானே.
என்ன சுற்றுப்பயணம் எப்படி இருந்துச்சு சொல்லு.
ஏய் நாக்கு
என்னன்னு எப்படி போச்சு?
பார்க்க வந்தோம். அந்த பிள்ளை
ட்ரீட்டு,
ஏயா ட்ரீட்டு
ஜூஸ் ட்ரீட் இருந்தா.
அப்படிலாம் கிடையாது. ரொம்ப நேரமா நின்று பேசிட்டே இருந்தோம். பேசின பேச்சுக்காச்சும் டீ காஃபி குடிக்கிறீங்க. ஏய்
ம் சொல்லுங்க.
ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே நின்றுருந்தோம்.
ரொம்ப நேரமா
பேசின பேச்சுக்காச்சு டீ காஃபி குடிச்சிட்டு போலாம் வாங்க அப்படின்னால ரொம்ப நேரம் பேசி பேசி டயர்டாயிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி கொடுத்தாப்புல. அதை குடிக்கிறதுக்காக வந்தோம்.
Juice juice
juice juice.
ஒரே ஜூஸ் மூணாயிரமா? ஒன் பை த்ரீயா?
காலையில் நம்ம ஒரு மேக்கப்புக்கு போயிருந்தோம் இல்லையா, அந்த மேக்கப்புக்கு கொண்டு போயிருந்த ஜுவல்ஸ் எல்லாமே இப்போ கொண்டாந்து கொடுக்குறேன். நாங்கள் அந்த கௌரி கிருஷ்ணால வந்து இருக்கோம்னு சொன்னாங்க, கௌரி கிருஷ்ணா பக்கத்தில். அதனால வாங்கலான்னு வந்தோம். இந்த அந்த வண்டி தான் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.